நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு நவாம்சம். நவாம்சத்தில் சுக்கிரனுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன் இல்லை அதோட பங்களிப்பு எப்படி அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்போது ஃபஸ்ட்டு நவாம்சம் அப்படிங்கிறது என்னங்கிறது ஒரு கிளாரிட்டி உங்களுக்குள்ளே இருக்கணும். ஆல்ரெடி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்டேட் ஆகிக்கோங்க. நவாம்சம் அப்படிங்கிறது திருமணம் இல்லை நம்மளுடைய திருமணம் சார்ந்த எதிர்பார்ப்புகள், நம்மளோட ஆழ்மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று. ரெண்டாவது, திருமண வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே நம்ம இந்த நவாம்சம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் நவாம்சத்தில் அந்த லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய திருமணம் சார்ந்த எதிர்பார்ப்புகள் தான் அந்த லக்னம் சொல்லும். உங்களோட ஆழ்மனதில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இல்லை கனவுகள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே அந்த லக்னம் சொல்லும் அப்படிங்கிறது தான். இதில் நவாம்சத்தில் சுக்கிரனுடைய பங்களிப்புங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அது ஆண்களோட ஜாதகமாக இருக்கட்டும் இல்லை பெண்களோட ஜாதகமாக இருக்கட்டும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது தான் அதுக்கு காரகர். திருமணம் அப்படிங்கிற உறவுக்கு காரகர் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் தான். அப்போ இந்த சுக்கிரன் ஆணாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், திருமணத்துக்கான ஆசையை உருவாக்குறதுமே இந்த சுக்கிரன் தான். இரண்டு நபர்கள் ஆண் பெண் இணைவுக்குமே ஒரு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி, ஒரு ஈர்ப்பு, இந்த ஈர்ப்பையும் உருவாக்குறதும் அந்த கெமிஸ்ட்ரி நம்ம சொல்லுவோம்ல, இதுவும் சுக்கிரன் தான் அப்படிங்கிறது தான். ரெண்டு உறவுகள், அதை கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த உறவுக்குள்ள ஒரு சண்டையாகட்டும், அபிப்பிராய வித்தியாசமாகட்டும், அவங்களுக்குள்ள இருக்கிற சந்தோஷமாகட்டும் இல்லை ஒற்றுமையாக இருக்கட்டும், தவறுகள் இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையுமே இதே சுக்கிரன் தான் தர முடியும். மற்ற எந்த கிரகத்தாலையுமே அவங்க ஒரு வாழ்க்கை துணையை மன்னிக்கிற இயல்பு இல்லை. மற்றவங்க எல்லாருமே அந்த காம்படிஷனில் போயிடுவாங்க. ஈவன் தோ குரு அடக்கம் அப்படிங்கிறது தான். நம்மளுக்குள்ள நம்மளோட வாழ்க்கை துணையை தேடக்கூடியது, ஃபைண்டிங் எ பார்ட்னர் அப்படிங்கிறது, நம்மளை அழகாக வச்சுட்டு இருக்கிறதுமே இதே சுக்கிரன் தான். அழகான வார்த்தைகள், அவங்களுக்குள்ளே இருக்கிற உணர்வுகள், அந்த ரொமான்டிக் லைஃப், அஃபெக்ஷன், அந்த காதல் உறவுகள், இது எல்லாமே சுக்கிரனோட தொடர்பு தான். அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லை அவங்களுக்குள்ள ஒரு அமைதியான ஒரு மனப்பான்மை, ரெண்டு கணவன் மனைவி இவங்களுக்குள்ளேயுமே அந்த அன்பாக இருக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த சுக்கிரனை பொறுத்து தான். சுக்கிரன் நவாம்ச லக்னத்துக்கு 6, 8, 12 இருக்கும்போது தான் இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் ஒன்று அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும், இல்லை புரிதல் குறைவாக இருக்கும், இல்லை அது அவங்களுக்குள்ள ரொம்ப சண்டை சச்சரவுக்கு வழிவகுக்கும். வெறும் சுக்கிரன் கெட்டு போனால் மட்டும் பத்தாது, அதுக்கு வீடு கொடுத்தவன் இல்லை ஏதாச்சும் ஒரு சுப கிரகங்களோட அசுப கிரகத்தோட தொடர்பு இருக்கும்போது தான் அது மேற்கொண்டு பிரிவு அதிகப்படுத்தும் அப்படிங்கிறது தான். இதில் நம்ம ராசி கட்டத்தில் இருக்கிற அமைப்பு மாதிரியே நவாம்சத்துலையும் பார்க்கணும். என்ன நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு, எந்த கிரகத்து கூட சேர்ந்து இருக்குது. அதுலேயும் நீங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த தேவகணம், மனுஷ கணம், ராட்சச கண நட்சத்திரங்கள்லாம் இருக்கும். இந்த ராட்சச கண நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்குது, சுக்கிரன் உட்காந்துருச்சு அப்படின்னா ரொம்ப அகம்பாவமாக இல்லை ஆணவமாக அந்த துணைக்கு மதிப்பு கொடுக்காத ஒரு வாழ்க்கை துணையாக இவங்க அமைஞ்சிருவாங்க. அப்போது அந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நீங்கள் ஆய்வு பண்ணி பார்க்கணும். இப்போ உதாரணமாக ஒரு கார்த்திகை நட்சத்திரம் நவாம்சத்தில் ராசி கட்டத்தில் எடுத்து கொடி பிடிச்சிடக்கூடாது. நம்ம இங்கெல்லாம் முழுக்க முழுக்க நவாம்சத்தில் மட்டும்தான் பேசுகிறோம். ஒரு சித்திரை நட்சத்திரமாகட்டும், இல்லை ஒரு விசாக நட்சத்திரமாகட்டும், இதெல்லாமே ஒரு ராட்சச குணத்தோடைய ராட்சச குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு அகங்காரமான பேச்சாக இருக்கலாம், இல்லை நான் அப்படிங்கிறதாக இருக்கலாம், இல்லை ஒரு ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிறது, துணைக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காத ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த ஒரு நட்சத்திரமாக சேர்ந்து அதுவும் எட்டாம் பாவமாக அமையும் போது அது ரொம்ப கடுமையான தோஷமாக இருக்கும் வாழ்க்கை துணைக்கு. அப்போ எனது வாழ்க்கையில், எனது திருமண வாழ்க்கையில் எந்த மாதிரி துணை அமையும், எந்த மாதிரி வாழ்க்கை அமையும், நமக்கு ரசிக்கிற தன்மை இருக்கா, இல்லை கணவன் மனைவிக்குள்ள நமக்கு பொருளாதார ரீதியாக கணவன் மனைவிக்குள்ள அன்பாக இருக்குமா அப்படின்னுட்டுனா நிலராசிகளோட தொடர்பு, இல்லை ரொம்ப அதிகாரப்பூர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னா நெருப்பு ராசியில் தொடர்பு, நல்ல பேச்சு வழக்கங்கள் அவங்களுக்குள்ள தகவல் தொடர்பு அதிகமாக இருக்குன்னா காற்று ராசியோட தொடர்பு, ரொம்ப அன்பாக பாசமாக பற்றோடு இருக்கிறாங்க, உணர்ச்சிவசமாக இருக்கிறாங்க அப்படின்னு நீர் ராசியோட தொடர்பு. இதெல்லாம் உங்களோட ஜாதகத்தில் ஆய்வு பண்ணி பாருங்கள். நம்ம சொன்ன விஷயங்கள் ஒரு புள்ளி கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.